Hello மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான சூப்பரான சைடிஷ் தான் நம்ம பண்ண போகிறோம். அது வந்து வாழைக்காய் பொரியல். அது வந்து தோசைக்கல்லில் வந்து நம்ம சுட்டு எடுக்க போகிறோம், மீன் வறுவல் மாதிரி. பார்த்துங்க, இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். அதில் ஒரு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு உடனே மல்லித்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கூடவே ஜீரகத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு ரூபா packet Maggi masala packet Maggi masala packet வந்து ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயிலை விட்டுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு முடித்தோன்னே லெமன் ஒரு அரை லெமன் வந்து இந்த மாதிரி ஜூஸாக நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம், விதையெல்லாம் விதை இல்லாமல். அது கூடவே வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். எனக்கு கால் டேபிள் ஸ்பூன் போதுமான அளவாக இருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இப்படி கையிலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். வாழைக்காய் வந்து உடஞ்சிராமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக் வாழைக்காயெல்லாம் மசாலாலாம் ஒட்டுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு இந்த டைமில் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா மசாலாவோட மே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நல்லா ஒரு ஒரு கா கால் மணி நேரம் வாழைக்காய் வந்து அந்த மசாலாவிலேயே நல்லா ஊறி நல்ல ஒரு பதத்துக்கு வரட்டும். அது வரைக்கும் ஒரு அரை கால் மணி நேரம் ஊற வைப்போம். மக்களே, ஒரு கால் மணி நேரமாக நல்லா வாழைக்காய் வந்து இந்த மசாலாவோட நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு ஒரு தவாவோ அல்லது தோசைக்கல்லோ இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆயில் விட்டுட்டு அது கூடவே கருவேப்பிலை இந்த மாதிரி தூவிட்டுங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். எண்ணெய் சூடானதும் நம்ம வாழைக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. போட்ட கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா கல்லில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ட்ரை ஆகி ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ஆயில் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இடையில இடையில இந்த மாதிரி அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வாழைக்காயை திருப்பி போட்டுக்கலாம்.
மக்களை பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து ஒரு மீன் ரோ மீன் வறுவல் மாதிரியே வந்துருச்சு. ஃப்ளேவர் ஸ்மெல்லும் மீன் வறுவல் மாதிரியே வருது. இது இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற வாழைக்காயும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்க வாழைக்காயும் இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்க வாழைக்காயும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ஆயில் கொஞ்சம் மேலே அப்படியே விட்டுட்டு பரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வாழைக்காய் சா சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க, யாரை பெரியவங்க யார் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மக்களை பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ரை சூப்பராக வந்துருச்சு. Valakkai Fry fry fish fry மாதிரியே டேஸ்ட் இருக்கும் ஃப்ளேவரில். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.